நீங்கள் இந்த கூட்டத்தை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், ஒரு மினி மாநாடு மாதிரி சென்னையை ஸ்தம்பிச்சு போகிற அளவுக்கு. இத்தனைக்கும் காவல்துறை வந்து சென்னைக்குள்ளே வரத்துக்கு வழி விடாமல் எல்லா இடத்துலையும் பேரிகார்டு போட்டு டேக் டைவர்ஷன் போட்டு இன்னும் பல லட்சம் பேர் வரத்துக்கு சென்னைக்கு சுற்றி இருக்காங்க, வர விடலை. இவ்வளோ காவல்துறை தடுத்துமே இன்றைக்கி பல லட்சக்கணக்கான கூட்டம் சென்னை சிட்டி ஸ்தம்பிக்கிற அளவுக்கு, ஆளுங்கட்சி பயந்து மிரள்ற அளவுக்கு தளபதி இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தியிருக்கிறாரு. இன்றைக்கு இந்த இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த ஆட்சின்றது இன்ன இன்னைக்கு நடந்துட்டு இருக்க இந்த ஆட்சி என்பது நாலரை வருஷமாக நம்ம பார்த்துருக்கோம். ஆரம்ப காலத்துலேருந்து எட்டு மணி நேர வேலையை பன்னெண்டு மணி நேரமாக்குனாங்க, உடனே சாரி கேட்டாங்க. இன்னைக்கு இருபத்தி நாலு பேர் லாக்அப் டெத்தில் செத்துருக்காங்க. இருபத்தி நாலு பேருக்கும் கேட்கல. தளபதி அவர்கள் குரல் கொடுத்த உடனே இறங்கி சாரி கேட்குறாங்க. இதே போல தான் இருபத்தி நாலு பேர் செத்தப்போ அவங்க வந்து கேள்வி கேட்கல. ஜெயராஜ் ஃபெலிக்ஸ் செத்தப்போ எதிர்கட்சியில் இருக்கும்போது முதலமைச்சர் பதவி விலகணும்னு சொன்ன மு க ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, மாண்புமிகு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் ஒரு கவுன்சிலராக இருக்கக்கூட தகுதி இல்லாத ஆளு, நீங்கள் ஒரு பொம்மை முதலமைச்சர். நீங்க நீங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்க ஒரு பொம்மை முதலமைச்சர். உங்களுக்கு தமிழ்நாடு போல ஒரு மிகப்பெரிய வெல்ஃபேர் ஸ்டேட்டை ஆள்றதுக்கு தகுதி கிடையாது. எங்க தலைவர் வந்த பிறகு பயத்தால இன்னைக்கு மன்னிப்பு கேட்குறீங்க. மன்னிப்பு கேட்டா போன உயிர் அஜித்குமார் நண்பர் அஜித்குமாரோட உயிர் திரும்பி வருமா? இன்னைக்கு நீங்க மன்னிப்பு கேட்டு எதை சாதிக்க போறீங்க? நாலரை வருஷமா மன்னிப்பு தான் கேட்குறீங்க. கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஒரு முறை மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு இதோட இந்த குடும்பம் தமிழ்நாட்டை விட்டு ஒழிஞ்சா தமிழ்நாடே நிம்மதியா இருக்கும், சரிங்களா? அதே போல வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் இருபத்தாறுல முதலமைச்சர் ஆகிறாரு. இனிமே மக்களுக்கு இந்த பிரச்சனை இருக்காது. ஆளுங்கட்சி அராஜகம், காவல்துறை அராஜகம் எல்லாத்துக்கும் அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு ஒரு முடிவு காட்டுறோம். தமிழக வெற்றி கழகம் அடித்து ரெண்டு கட்சியை நாக் அவுட் பண்ணுது. அடிச்சு அண்ணனை தூக்கி தளபதியை செஞ்சாச்சி கோட்டையில் இருபது இருபத்தாறுல சிஎம் உட்கார வைக்கிற வரைக்கும் இங்கே இருக்கிற ஒருத்தரும் தூங்க போகிறதில்ல. தலைவர் தளபதி அவர்கள் தான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர். இந்த காவல்துறையோட அராஜகம், இந்த லாக்அப் டெத்து, எங்களை ரூட்டு மாற்றி விடுறது, இந்த படம்லாம் இதோட முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை, இருபத்தாறுக்கு இன்னும் எட்டு மாதம் தான் இருக்குது தேர்தலுக்கு. அது வரைக்கும் அடங்கி ஒடுங்கி ஒழுங்காக இருந்தீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். இல்லைன்னா வெற்றி தலைவர் தளபதி அவர்களுடைய இந்த போர் படைக்கிட்ட நீங்கள் இரநூறுபா கொடுத்து கூட்டிட்டு வர கூட்டம் எதிர்க்க நிற்கவே முடியாது. இது தானா சேர்ந்த கூட்டம். தளபதி ஒரு இன்ச்சு சிரிப்பு வந்தால் போதும், தமிழ்நாடே அவர் பின்னாடி அணி திரண்டு நிற்கும். இருபது இருபத்தாறு எங்களது தான். முடிஞ்சா மோதி பாருங்க, சவாலு.
நம்ம ஜெய்பீம் படம் பார்த்து நம்ம வந்து நிறைய அழுதுருப்போம். நம்ம ரியல்லே பார்க்குறோம். நம்ம அஜித்குமார் தம்பி, எங்களுக்கு எல்லாருக்குமே மன வருத்தம். எல்லாருமே நாங்கள் எல்லாருமே ரொம்ப அஜித் அஜித்குமாருக்காக ஃபஸ்ட்டு அழுகுறோம். இந்த ஆட்சிக்காக தான் இந்த மாதிரி நடக்குது. எங்கள் தலைவரை வந்து கூத்தாடி சொன்னாங்க. கூத்தாடி தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஓட்டு கேட்க வரல, என் தம்பி அஜித்குமாருக்காக நீதி கேட்டு வந்திருக்காரு. எங்கள் தலைவர், எங்கள் தளபதி, எங்கள் அண்ணன், எங்கள் உயிர் அண்ணன். இரண்டாயிரத்தி இரு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் எங்களுக்கு ஆட்சி கொடுத்தீங்கன்னா நாங்கள் இன்னும் நாங்கள் சிறப்பாக நாங்கள் பண்ணுவோம்.
பெண்கள் பாதுகாப்புக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. எங்கள் அஜித்குமார் தம்பிக்கு அந்த நிலமைன்றப்போ இந்த பெண்களுக்கு அப்போ என்ன மாதிரி நிலைமையான ஒரு சட்டத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாரு.
தளபதி வந்தா என்ன பண்ணுவாரு, உங்க தளபதி வந்தா என்ன பண்ணுவாருன்னு நீங்க எங்களை பார்த்து கேட்டுட்டே இருக்கீங்க. தளபதி வந்தா என்ன நடக்குங்கிறதுக்கு சாம்பிள் மாநாட்டில இருந்து இதோ இப்போ இது மாநாடா இது வந்து ஆர்ப்பாட்டமானே தெரியாத அளவுக்கு இது நடந்துட்டு இருக்கு. ஒரு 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 மூலையில் நடக்கிற ஒரு பிரச்சனையை கூட எடுத்து எங்கள் தலைவர் வந்து சீரியஸாக எடுப்பார், களத்துக்குள்ளே வருவார். அவருக்கு கமிட்மெண்ட் இருக்குது. அந்த கமிட்மெண்ட் முடிச்சுட்டு வருவேன்னு சொன்னார், சொன்ன வாக்க காப்பாற்றுறாரு. இப்போ வரைக்கும் அந்த கட்டமைப்பிலேருந்து எந்த எந்த ஒரு சிதறலுமே கிடையாது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நான் எல்லாரும் வந்து பிரச்சனைகளை பேசிட்டாங்க. ஆனால் இதோட ஆர்கனைசேஷனை பார்த்தீங்கன்னா உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேவா? அவ்வளோ சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. பெண்கள் வந்து இப்போ இப்போ நாங்கள் இப்படி வந்துட்டுருக்கோம் அப்படின்னா எங்கள் தவெக இளைஞர்கள் மட்டும்தான் லேடிஸ்க்கு வழி விடுங்க வழி விடுங்க வழி விடுங்கன்னு எங்களுக்கு வழி கொடுத்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு ஒரு அப்யூசலோ இல்லை எங்கள் மேலே சீண்டுதலோ எதுவுமே இல்லாமல் ஒரு காமன் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் கூட கட்சியில் இணைய முடியும்னு நம்பிக்கை கொடுத்த ஒரே கட்சி நம்மளோட தவெக கட்சி. அடுத்து வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, எங்களை வந்து அனில் குஞ்சுகள் அனில் குஞ்சுகள்னு சோஷியல் மீடியாவில் கலாய்ச்சிட்டே இருக்கீங்க. நாங்கள் அதை வந்து ரொம்ப பெருமையாகவே எடுத்துக்கிறோம். ஏன்னா அனில் வந்து ராமருக்கு உதவுன உதவுன மாதிரி தான் எங்கள் தலைவர் சி எங்க எங்க தலைவரை சிஎம் சீட்ல உட்கார வைக்கிறதுக்கு தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லை, எவ்வளோ நேரம் உழைக்கணுமோ நாங்கள் உழைப்போம். அவர் சிஎம் ஆவார், அவர் பின்னாடி நாங்கள் எல்லாருமே இருப்போம். சீதையை ராமன் காப்பாத்தின மாதிரி மீட்டெடுத்த மாதிரி தமிழகத்தை இந்த ஊழல் ஆட்சியிலேருந்து மீட்டெடுத்து எங்களை வாழ வைப்பாரு நாங்கள் நம்புகிறோம். நன்றி.
ஏன் திமுக ஆட்சி உங்களுக்கு வேணாம், ஏன் TVK ஆட்சி?
அது இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் தான்.
எங்களுக்கு திமுக திமுக
அது அவ்வளோதான். வெறும் ஊழல் மட்டுமே, ஊழல் மட்டுமே, ஃபுல்லாக இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் மட்டும்தான் அதில் நடக்குது, வேற எதுவுமே கிடையாது.
ஃபேமிலி ஆட்சி வேணாம், ஃபேமிலி ஆட்சி வேணாம்.
நீ எது பண்ணாலும் காசு தான். நீ கேஷ் கொடுத்தா மட்டும்தான் நீ உள்ளே வர மாதிரி இருக்கும். அதில் அப்படிதான் நான் நீ இரநூறுவா கொடுத்தா அந்த மீட்டிங்கில் வந்தால் உனக்கு எதனா கிஃப்ட் கொடுப்பாங்க, நீ போறியா? ஒரு பாட்டி சொல்லுவோம், துன் இரநூறுவா கொடுத்தாங்க பண்ணணும் அந்த இவ்வளோதான் அவங்க கதையே, அவ்வளோதான்.
அதுவுமே கொடுக்கல.
இந்த மீட்டிங்லாம் இந்த மாதிரி நடக்குதா? அவங்களுக்கு இரநூறுபா கொடுத்தா இந்த மீட்டிங் நடக்கும். நாங்கள் எங்கள் தளபதிக்காக வந்திருக்கோம். தானா சேர்ந்த கூட்டம் நான் இது. அவர் ஒரு வார்த்தைக்காக நாங்கள் வந்தோம்.
ஒரு வார்த்தைக்காக நாங்கள் கட்டுப்பட்டு வந்திருக்கோம்.
அவர் மனசுக்கு அவர் நினச்சாரு நாங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம், அதுக்காக மட்டுமே நாங்கள் வந்தோம். அவங்க சும்மா சம்பாரிச்சிட்டு போகிறதுக்கோ கொள்ளடிச்சிட்டு போகிறதுக்கோ சொத்து சேர்க்குறாங்க. ஐநூறுபாய்க்கு சிலிண்டர் தரேன்னாங்க. ஐநூறுபாய்க்கு அவங்க வீட்டுக்கு மட்டும் சிலிண்டர் வாங்கிட்டாங்களா? வீடு ஃபுல்லாக வாங்கி வச்சுக்க சொல்லுங்க.
மக்கள் வந்து தெளிவாயிட்டாங்க, யாருக்கு ஓட்டு போடணும், அடுத்து யார் வரணும், பெண்களும் சரி இளைஞர்களும் சரி முடிவு எடுத்துட்டாங்க. நீங்கள் சும்மா இப்போதைக்கு டம்மிக்கு தான் இருக்கீங்க, எல்லாருக்கும் தெரியும். இருக்கிற எட்டு மாதம் கரெக்டாக பண்ணிட்டு போயிடுங்க. எத்தனை பிரச்சனைகள், என்ன நல்லது நினச்சி நீங்கள் சொல்லுங்கள்.
என்ன குறைய கண்டீங்கன்னா?
டாஸ்மாக் பார்த்தீங்களா? எத்தனை பொம்பளைங்க எத்தனை குழந்தைங்க இன்னைக்கு வரைக்கும் ஒரு தீபாவளிக்கு ஒரு பொங்கலுக்கு சந்தோஷமாக இருக்காங்களா? இருங்க இருங்க, தீபாவளிக்கு பொங்கலுக்கு பொம்பளை வந்திருக்காங்களா?
விதவை விதவைகள் இருக்க மாநிலமா மாறிட்டு இருக்குன்னு
ஏங்க எப்போவோ எப்போவோ வந்து ஏவா வேலு இருக்கார் இல்லையா, அவரே பேட்டி கொடுத்துருக்காரு கருணாநிதி ஐயா இருக்கும்போதே மதுவை ஒழுக்கணும்னு. அப்போவே ஒழிக்கல, இப்போ ஒழிச்சிருவாங்களா சொன்னாங்களே அறிக்கை இல்லை.
இப்போ டார்கெட் வச்சு மதுவிலக்கு மது
ஆமாம் பண்ணுறாங்கன்னா ஏன் இப்போ கூட ரீசெண்டாக கூட ஆயிரம் கோடி ஊழல் பண்ணாங்க. எந்த மீடியாவில் வந்துச்சு சொல்லுங்கள்? எல்லாம் ஊழல் தான், எல்லாம் அடித்து சாப்பிட்றது தான். ஒரு தடவை ஒரு தடவை பேசுகிறாங்களா மீடியாவில்? சாரிங்க சொல்கிறீங்களே இத்தனை தடவை ஒரு தடவை ஏம்மா எங்களால் தான் உங்கள் புருஷங்களை குடிச்சு கெட்டு போகிறாங்க சாரிம்மான்னு சொல்கிறீங்களா? எத்தனை பெண்கள் எத்தனை பேர் ஒரு நல்ல நாள் தீபாவளிக்கு யாராச்சும் சந்தோஷமாக இருக்காங்களா? குடிச்சு குடிச்சு அழிஞ்சு போகிறாங்க. எதுவுமே சரியில்லைங்க, எதுவுமே சரியில்லை. கண்டிப்பாக இரண்டு தாரில் ஆட்சி அமையும். கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக ஆட்சி வரும்.
இருபத்தி நாலு உயிர் பலம் சாமர்த்தியம் தான். இது மேலே நான் தலைவர் வரலனா நீ எந்த ஸ்டெப்பும் சேர்ந்துருக்க முடியாது. இன்னைக்கு பொங்கல் போற, இட்லி போற, தோசை போற, நல்லா போற. ஐயா நான் கண்டதை சொல்ல நண்டதை சொல்கிறேன், புரியுதுங்களா? எங்களோட வா வாழ்வாதாரமே ரொம்ப அழிஞ்சு போயிடுச்சு. ஓ ஆட்டோ ஓட்டுற வாகனம், ஒரு டிஃபின் கடை, அங்கே வந்தால் வண்டி ஓட்டணும், கொடி ஏற்றணும் வரக்கூடாது, எதுவுமே ஏற்றணும் வரக்கூடாது. எப்படி தான் நாங்கள் நடந்து வர்றது? எங்களுக்கு வாகனத்தை நாலு கிலோமீட்டர் நிப்பாட்டி வந்துடும், நாலு கிலோமீட்டர் நிப்பாட்டி வந்துக்கிறோம். உடம்பு சரியாகும், ஒரு ஆம்புலன்ஸ் போயிடுச்சு. இப்போ என்ன ஆச்சு? எல்லாம் பக்கத்தில் விட்டா அவங்களுக்கு சிரமம் இல்லாத லேடிஸ் ஜென்ஸு யாருக்கு கேட்குறோம்? உனக்கா சேர்ந்து தான் ஊர் பிச்சை கேட்குறோம். தலைவர் இருக்கிறார் எங்கள் பக்கம், நம்பிக்கை தான். ஆனால் இந்த நாட்டு சிஎம் முதலமைச்சர் ஐயா அவருக்கு சின்னதாக ஒரு அறிக்கை, தலைவர் சொன்ன மாதிரி கேட்சு பிடிச்சி அழகாக போகணுமா? சூப்பர்.
தளபதி விஜய் அண்ணன்றவர் டிவிக்கேன்னு கட்சி ஓப்பன் பண்ணி மக்களோட நியாயத்தை குரல் கொடுத்தோன்னா நடிக்கிறாங்க. ஏன் இதுக்கு முன்னாடி இதே சாரி கேட்டிருக்கலாம்ல? எத்தனையோ குடும்பம் லாக் லாக்கப்பில் இறந்துருக்காங்க அடித்து. அப்போல்லாம் கேட்காத முதல்வர் இப்போ கேட்குறாருன்னா நல்ல முதல்வர் நாட்டுக்கு வரப்போறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அதுதான் நம்ம தளபதி விஜய் அண்ணன்.
தம்பி சகோதரர் ஒருத்தர் ஆகாஷ் ஒருத்தர் லாக்அப் டெத் தான் செத்தாரு. ஆனால் இது வரைக்கும் எப்படி செத்தான் அவன் என்ன பண்ணாங்கன்ட்டு எதுவுமே அந்த ஆட்சியில் எதுவுமே பண்ணல. இப்போ அஜித் குமார் டெத்து நடந்தோடனே விஜய் அண்ணா இறங்குனார் இதில், புரியுதா? விஜய் அண்ணா இறங்குனோன்னு தான் ஒன்றுன்னா ஒன்றுன்னா எல்லாத்தையும் நோண்டி நோண்டி எத்தோன்னு தான் எல்லாருமே இப்போ வராங்க வெளியில். அதனால் வந்து ஆ ஆ அதனால் சொல்கிறோம், நாங்கள் எப்போவுமே டிவி கேக்கு தான், விஜய் அண்ணாக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவோம்.
நான் பிடிச்சிக்க நான் பிடிச்சிக்கிறேன்.
பெண்கள் பெண்களுக்கு மட்டும் ஃபுல் சேஃப்டி அண்ணா மட்டும்தான். இவங்கெல்லாம் வேஸ்ட்டு, மு க ஸ்டாலின்ன்றது வேஸ்ட்டு, சரிங்களா?
இந்த ஆட்சியில என்ன குறையா பாக்குறீங்க? தளபதி வந்து அதை என்ன தீர்த்து?
ஆட்சியே குறைதான், எல்லாமே குறைதான். அவங்க எதுவுமே இல்லையே, எதுவுமே இறங்கி எதுவுமே. இப்போ எங்கள் அண்ணா இறங்குனால தான் அவங்க வந்து இதில் வந்து ஸ்டெப் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அந்த சாரின்றது எதனால் கேட்டார் அவரு?
கேட்டிருக்க மாட்டார். ஏன் கேட்டார்? தளபதி தப்புன்றது அது வந்து இவ எல்லாருக்குமே தெரியும். தளபதி அண்ணா இறங்குனாரு அஜித் அண்ணா விஷயத்தில், அதனால தான் அவர் அவர் சாரி கேட்டார். இல்லைன்னா அவர் கேட்டிருக்க மாட்டார்.
இந்த போராட்டத்தோட எங்களுக்கு அழைப்பு வந்து எதுவுமே தலைவரோ யாருமே வந்து இண்டிவிஜுவலாக வந்து எங்களுக்கு எதுவும் எந்த ஒரு அழைப்பும் இல்லை. எங்கள் பொதுச் செயலாளர் வந்து மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு குறுந்தகவல் மூலியமாக வந்து ஒரு சின்ன ஒரு விஷயத்தை வந்து பகிர்றாரு. இத்தனை மணிக்கு இங்கே ஆர்ப்பாட்டம் நடைபெறது வந்துருங்க அப்படின்னு சொல்லி. இதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து மாவட்ட செயலாளர்களுமே அமிச்சாங்க. ஆனால் அந்த ஒரு குறுந்தகவலுக்காக வந்த கூட்டம் மட்டும்தான் இது. இதே மாதிரி திமுக அரசு அந்த பிரியாணி கொடுத்து பணம் கொடுத்து சாராயம் கொடுத்து கூப்பிட்டு வர கூட்டம் இல்லை. இந்த கூட்டத்தில் வந்து எல்லாருமே அவங்களுடைய உழைப்பை விட்டுட்டு தான் வந்திருக்காங்களே ஒழிய யாருமே ஒத்த ரூபா பணத்துக்காண்டி வரல. இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க, தளபதி மேடையில் கூட சொன்னாங்க, திமுக ஸ்டாலின் அவர்கள் வந்து பண்ண வேண்டிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மிச்சம் இருக்கிற ஆட்சி காலத்தை வந்து ராஜினாமா பண்ணிட்டு போகிறது தான் அவர் பண்ணுற ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதனால் வந்து இன்றைக்கி இந்த போராட்டம் எங்களுக்கு வந்து கைவிடப்படாது. இந்த அஜித்குமார் மற்றும் அந்த லாக்அப் மரணம் அடைந்த அனைத்து குடும்பத்தினர்களுக்கும் நீதி கிடைக்கிற வரையும் தமிழக வெற்றி கழகம் தளபதி வந்து அவங்க கூட இருக்கும்போது எங்களுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் நாங்களும் தளபதி கூட இருப்போம். தளபதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதே தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் அமரப்போன்றதை இந்த இடத்துல நாங்கள் உறுதி கூறிக்கிறோம்.
தளபதி நல்லா பேசினார். அஜித்குமார் குடும்பம் மற்றும் அந்த இறந்தவங்க குடும்பம் எல்லாத்துக்குமே லாக்டவுன் இது பண்ணதுக்கு நல்லா பேசினார். இந்த கண்டனத்தை நாங்களும் எங்கள் தமிழ் மதுரை மாவட்டம், நாங்கள் மதுரை மாவட்டம் திருமங்கலம் ஒன்றியம்
தலை- த- தலைவர் என்ன சொன்னாருன்னு தலைவர் என்ன சொன்னாருன்னு
அனைத்து குடும்பத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷம் லாக்அப் டெத்தில் ஆனவங்க அனைத்து குடும்பத்துக்குமே நீதி கிடைக்கணும் எங்களுக்கு.
த அனைத்து குடும்பத்துக்கு
எங்களை தலைவரோட குறிக்கோள் வந்து மக்களுக்காண்டி நாங்கள் போராடி இருக்கோம். எங்கள் மக்களுக்காண்டி எங்கள் தளபதி மக்களுக்காண்டி என்றைக்குமே இருப்பார். இன்றைக்குன்னு இல்லை, அவர் ஆரம்பித்த காலத்திலேருந்து மக்கள் இயக்கமாக இருக்கிறது வரைக்கும் என்றைக்குமே மக்களுக்காண்டி போராடுறவர் அவர் வந்து.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி தான் சிஎம், இதில் மாற்றமே இல்லை. நன்றி, வணக்கம்.
மக்
உயிர் போனால் தான் நீதி கிடைக்கும் அப்படின்னாக்கா அப்போ தமிழ்நாட்டில் யாருமே உயிரோடு இருக்க மாட்டாங்களே. ஸோ சட்ட ஒழுங்கு எல்லாமே தவறாக தான் இருக்குது. அது எல்லாத்தையுமே மாற்றணும். இப்போது சராசரியான ஒரு மனிதனோட சம்பளம் பதினஞ்சாயிரம் ரூபாய். இப்போ நீங்கள் ட்ரங்க் அண்ட் டிரைவிங் சொல்லிட்டு பத்தாயிரரூபா ஃபைன் போடுறீங்க. அப்போ அந்த குடும்பம் என்ன ஆகுறது அந்த ஒரு மாதத்துக்கு? ஸோ அப்போது உங்களோட சந்தோஷத்துக்காக தான், உங்களோட இதுக்காக தான் நீங்கள் வாழ்கிறீங்க. அப்போ மக்கள்
அவங்க கேக்குறாங்க, உங்களை யாரு குடிச்சிட்டு வண்டி ஓட்ட சொல்றாங்கன்னு கேக்குறாங்க.
ஆ ஒயின் ஷாப் மூடுங்க. பைக் எடுத்துன்னு வந்து விட்ற வரைக்கும் நீங்கள் கம்முன்னு தானே இருக்கீங்க. பைக் எடுத்துன்னு விட்றதுக்கே கம்முன்னு இருக்கீங்க. உள்ளே போய் உட்கா சாப்பிட்றதுக்கு சேர் போட்டு உட்கார வச்சுருக்கீங்க. வீட்டில் வெக்கமா இல்லையா? வாய் கூசலையா? வீட்டில் போய் சாப்பிடுங்க அப்படின்னு என்ன பாயாசமா? அதை நான் கேட்குறேன். ஆ அடுத்த கேள்வி கேள்வி நான் பதில் சொல்கிறேன்.
உங்களை யாரு குடிக்க சொல்றா?
நீங்கள் யார் எதுக்கு திறந்து வச்சுக்கிறீங்கன்னு நான் கேட்குறேன். சும்மா குடிக்காதவன் கூட போய் நிற்கிறான். நீங்கள் அவனை உசுப்பேத்துற மாதிரி தானே இருக்குது. பன்னெண்டு மணிக்கு பெல் அடிச்ச மாதிரி ஒயின் ஷாப் திறக்கிறீங்களா? திறக்காதீங்க.
அவங்க டார்கெட் வச்சு விற்கிறாங்க, அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
டார்கெட்னா புரியல எனக்கு.
இப்போ சர இப்போ சாராயில வந்து இவ்வளோ டார்கெட், இந்த மாதம் வந்து இவ்வளோ கோடி வந்து இவ்வளோ வரலும், அதெல்லாம் டார்கெட் வச்சு இது பண்ணுறாங்க சட்டமன்றத்தில், அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
ஆ நீங்கள் இல்லை, நான் என்ன கேட்குறேனாக்கா, இது இல்லாமல் வேறு இது இதனால தான் பணம் வருது, இது இல்லாமல் வந்து கவர்மெண்ட் பணம் இல்லைன்றாங்க. ஸோ பல உயிர்கள் போதே, அப்போ உயிர் போனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு பணம் தான் முக்கியமா அப்படின்னு நான் கேட்குறேன்.
எதிர்கட்சியாக இருக்கும்போது கருப்பு சட்டை போட்டு டாஸ்மாக் மூடுன்ட்டு போராட்டம்லாம் பண்ணார்.
ஆ
இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கும்போது டார்கெட் வச்சு இது பண்ணுறாரு.
அதுக்கு இப்போ இப்போ நீங்கள் கேட்டீங்களே, அதுக்கு மக்கள் பதில் சொல்லுவாங்க, பதில் சொல்லுவாங்க.
இருபத்தி ஆறில் பதில் சொல்லுவாங்க.
ஸோ அதுதான், அதாவது காவல்துறைக்கு வந்து ஒரு லட்டி வழங்கப்படுதுனாக்கா தன்னோட தற்காப்புக்காக யாராவது அட்டாக் பண்ணுறாங்க, ஸோ இந்த மாதிரி கும்பலில் வந்து யாராவது அட்டாக் பண்ணுறாங்கனாக்கா அப்போ வந்து அந்த லட்டியை யூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து அந்த லட்டி உங்கள் இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா அது ஒரு ஆயுதமாக உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க உங்களோட தற்காப்புக்காக. அப்போ மக்கள்கிட்டயும் ஒரு ஆயுதம் கொடுத்தா என்ன ஆகும்? உங்களுக்கு தான் அசிங்கம். அதாவது காக்கி சட்டை அப்படின்றது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது டிராஃபிக் போலீஸுக்கு ஒரு யூனிஃபார்ம், டாக்டருக்கு ஒரு யூனிஃபார்ம், எல்லாருக்கும் ஒரு ஒரு யூனிஃபார்ம் எதுக்கு கலர் கலராக கொடுத்துருக்காங்கனாக்கா நீங்கள் வந்து இந்த வேலையில் இருக்கீங்க அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு கொடுத்துருக்குது யூனிஃபார்ம். ஆ சூப்பராக செயல்படுறாங்க. ஆ பயங்கரமாக. எப்படி தெரியுமா பேசுவாங்க, ஏய் அப்படின்றது மரியாதையே இல்லை. இப்போது இன்றைக்கி தான் வந்து இந்த இடத்த தளபதி பேசிட்டு போனார் அப்படின்னு இவ்வளோ பெரிய மக்களை பார்த்ததுக்கு அப்புறமா தான் தம்பின்னாங்க. மேலே நிறைய பேர் உட்காந்தாங்க, தம்பி அப்படின்னாங்க. அதுவே இது முடிஞ்ச பிறகு யாராச்சும் ஒரு ரெண்டு பேர் வாங்கலாம், ஏய் என்ன பண்ணுறீங்க அப்படின்னுவாங்க. ஏ யாரா நீ? நான் கேட்குறேன். ஏன்றதுக்கு நான் யார்? நான் காவல்துறை கேட்குறேன். ஏன்றதுக்கு யார்? எங்கள் அப்பா அண்ணன் என் அண்ணன் யாருமே சொல்ல மாட்டாங்க. பாப்பா பாப்பா செல்லம் தான் கூப்பிடுவாங்க. நீ யார் என்ன ஏன்றதுக்கு? சம்பளம் வாங்குறல்ல, சும்மா வருகிறேன், சம்பளம் வாங்குறல்ல, அப்புறம் ஏன்னு சொல்லிட்டு ஏன் சொல்கிறேன்? நான் சொன்னேன்னு சும்மா இருப்பியா? ஏன்னு நான் சொன்னேன். இந்த புஷ்பா படத்தில் சொல்ல பாருங்க, ஒன்று குறையுது ஒன்று குறையுது அப்படின்னு சொல்லிட்டு என்னடான்னு பார்த்தா சாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த ஒன்று குறையுதுன்னு சொல்லிட்டு சாருன்ட்டு கூப்பிட்டுட்டு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? அப்போ நாங்கள் எப்படி எதிர்பார்க்கணும்? நீங்கள் வந்து தம்பின்னு கூப்பிடுங்க, தப்பு இல்லை. இல்லை பேர் தான் தெரியாது, சரி ஓகே தம்பின்னு கூப்பிடுங்க, ஏப்பா பாப்பா அப்படி கூப்பிடுங்க. ஏன்னா என்ன அர்த்தம்?
ஏன்னா நம்ம அவங்ககிட்ட அடிமையாக இருக்கிற மாதிரி அவங்க ட்ரீட் பண்ணுறாங்க. அதெல்லாம்
ஆமாம் அதுதான், அதான் சொல்லிட்டேனே, அந்த பெத்தெடுத்த தாய் கூட என்ன கூப்பிட மாட்டா, நீங்கள் யார் கூப்பிட்றதுக்கு ஏன்றதுக்கு நான் கேட்குறேன்.
போராட்டம் வந்து மக்கள் நம்பகத்தக்க அளவுக்கு போச்சு.
இப்போ தளபதி என்ன சொன்னார்?
தளபதி என்ன சொன்னார்? மக்களுக்கு எந்த ஒரு எந்த ஒரு இன்சிடென்ட் நடந்தாலும் ஃபோனில் ஆறுதல் சொல்கிறதோ, அவங்க சார்பாக இன்னொருத்தவங்கள இன்னொருத்தவங்கள அனுப்பி ஆறுதல் சொல்கிறது இருக்கக்கூடாது. அவங்களுக்கு வர மனுஷனுக்கு வர வலி வேதனை நமக்கு வர எவ்வளோ நிமிஷம் ஆகும்? நேரில் போய் ஆறுதல் சொன்னாதான் அந்த அந்த மனுஷன் உள்ள வ வலி வேதனையை நம்ம உணர முடியும். அவர் உண அவர் வந்து எங்கேயோ இருக்கார், நம்ம எங்கேயோ இருக்கோம். ஆனால் ஒரு மனுஷனுக்கு ஒரு வலி வேதனை வரும்போது அதை உணர்ந்து வராரு பாருங்களேன், அது ஒரு பெரிய விஷயம்.
ஏன் தி திமுக ஆட்சி வேண்டாம், ஏன் TVK ஆட்சி வேணும்?
ஏன்னா தூங்கி எந்திரிச்சா கொலை, இறந்துட்டாங்க, மர்ட்ரு, சின்ன குழந்தைங்க வன்கொடுமை செய்யப்பட்டாங்க, அதுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கணுங்க. இது மாதிரி வரக்கூடாது. இப்போ ரெண்டு மூணு வருஷமாகவே இது ரொம்ப அதிகமாகவே இருக்குது.
இதெல்லாம் TVK ஆட்சி வந்தால் தடுத்து நிறுத்தப்படும்.
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் கம்மிங் எலெக்ஷனே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாங்க சார்.
இப்போ அவங்க ஆட்சிக்கு வரும்போது
ஆனால் இப்போவே ஒரு மனுஷனுக்கு நீதி கிடைக்கணும்னு இறங்கி வராங்க பாருங்களா, அது எவ்வளோ பெரிய விஷயம். இது வரவேற்கணும் நம்ம. இந்த சமூகம் வந்து ஒரு, இந்த சொசைட்டி வந்து ஒரு சாவனிட்டியே ஒரு இறை இறையாண்மையாக இருக்கணும். அதை கொண்டு வர நம்ம தளபதியால் மட்டும்தான் உங்க முடியும்.
எதிர்கட்சிகள் என்ன கேட்குறாங்கன்னா, தளபதிக்கு என்ன அரசியல் தெரியும் கேட்குறாங்க. அதை பற்றி
அரசியல் இதுதாங்க. ஒரு மனுஷனுக்கு ஒரு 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 இன்சிடென்ட் நடந்து போச்சு, எங்கேயோ இருக்கிற மனுஷன் பறந்தடிச்சு ஒடியார் ஒடியாரா இருப்பாருங்க. அவர் மட்டும் இல்லைங்க, அவருக்காண்டி நம்மளும் வரோம் பாருங்க. இதுதாங்க ஒரு மனிதத்துவம், ஒரு மனுஷனோட இயல்பு.
பெண்களுக்காக பாதுகாப்புக்கோசரம் நல்லா பண்ணுறாரு விஜயண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவர் தான் முதலமைச்சர், எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆட்சி சரியில்லை, ட்ரக்ஸு அன் நீட் இது அந்த அந்த அனிதா சாவுக்கு ரெஸ்பான்ஸ் எவனுமே பண்ணல. தளபதி மட்டும் குரல் கொடுத்தாங்க அனிதா சாவுக்கு, எவனுமே ரெஸ்பான்ஸ் பண்ணல. நீட்டு ஒழிக்கணும் சொல்கிறாரு தளபதி. இது பொம்மை க பொம்மை சிஎம் மாதிரிக்கிறாரு இவர், ஒன்றுமே பண்ண மாட்டார் ஸ்டாலின், கருணாநிதி ஸ்டாலின்.
என் மக்கள்கிட்ட சாரி கேட்குற ஒரு முதல்வராக இருக்காரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல சாரி கேட்டால் உயிர் போனால் திருப்பி உயிர் வருமா? இப்போ வீட்டில் ஒரு உயிர் எடுக்கிறோம், நீங்கள் அப்போ சாரி கேட்டால் நீங்கள் ஒத்துப்பீங்களா?
இந்த ஆட்சி ஏன் உங்களுக்கு வேண்டாம்? ஏன் டிவி
இது ஊழல் ஆட்சிங்க, ஆட்சியே சரியில்லை.
ஊழல் ஆட்சியாக இருக்குது, எங்கே பார்த்தா ஊழலாக இருக்குது.
இங்கே பாருங்க, ட்ரக்ஸு சின்ன பசங்க அடிக்ட் ஆகுறாங்க ட்ரக்ஸுக்கு. என்ன பண்ணுறீங்க ஆட்சி?
பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
அவங்க கள்ள சாயத்துல இருபத்தி நாலு பேர் செத்து போனாங்க, ஒன்றும் பண்ணல. ரெஸ்பான்ஸ் பண்ணீங்களா? நாங்கள் தான் குரல் கொடுத்தோம். அப்புறம் அந்த ஏர்போர்ட் விமான நிலையத்துக்கு தான் குரல் கொடுத்தீங்களா? ஒன்றும் பண்ணல. அனிதா சார் குரல் கொடுத்தீங்களா? ஒரு மயிரும் பிடுங்கல. நாங்கள் தான் பண்ணுறோம்.
போராட்டன்றது மிக மன வலியோடு வேதனையோடு தான் போச்சு. ஏன்னா போராட்டன்றது நாளுக்கு நாள் இந்த த ஆட்சியோடைய நாலு ஆண்டு கால ஆட்சியில் வந்துட்டு தொடர்ச்சியாக நடைபெற்றுக்கிட்டு தான் இருக்குது. அதோடைய உச்சகட்டமாக இப்போ அஜித்தோடைய மரணன்றது தமிழ்நாட்டையே உலுக்கிச்சு. அது அதை வந்துட்டு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அவர்கள் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை வந்துட்டு இன்று முன்னெடுத்திருக்காரு. அந்த அஜித்தோடைய மரணத்தில் மட்டும் நீதி இல்லாமல் இதற்கு முன்னாடி இந்த நான்கு ஆண்டு ஆட்சி காலத்தில் வந்துட்டு ஏறத்தாழ இருபத்தி நான்கு பேரை வந்துட்டு விசாரணை என்ற பேரில் காவல்துறை கொலை பண்ணியிருக்கு. அதுதான் இங்கே நம்ம வந்துட்டு மிக உன்னிப்பாக பார்க்கணும். யாருக்கு எந்த மக்களுக்கு அரணாகவும் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இந்த காவல்துறையானது அவர்களே வந்துட்டு கொலை செய்கிறாங்கன்னாக்கா அதை எந்த இடத்த நம்ம முறையிடுறதுன்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதை கட்டுப்படுத்தி அதை முறைப்படுத்தி அவர்களுக்கு தகுந்த ஆலோசனை கொடுக்கக்கூடிய தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கக்கூடிய த திரு ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு அந்த கடமையிலிருந்து தவறி ஒரு உயிரை பறிச்சுட்டு சாரி என்று கேட்கிறது வந்துட்டு எந்த வகையிலும் ஏற்க முடியாது. அது வந்துட்டு அருவருக்கத்தக்கது. அதை வந்துட்டு அவர் ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து அகற்றுவதற்கே ஒரு முற்று ஒரு தொடக்க புள்ளியாக இது அமையும்.
நல்லா கொஸ்டின்ஸை வந்து ரைஸ் பண்ணியிருக்காரு. இப்போன்னு இல்லை, கட்சி ஆரம்பித்த முதல் மாநாட்டிலேருந்தே வந்து ஆளுங்கட்சியான திமுகவை வந்து எப்படி எதிர்த்து பேசுகிறாருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இப்போ நடந்திருக்க விஷயம் வந்து இந்த நாலு வருஷத்தில் மட்டும் இருபத்தி நாலு லாக்அப் டெத் ஆயிருக்கு. ஸோ வந்து இவர் இன்னுமே இதை வந்து நல்லா கொண்டு போகணும், இது பத்தாது.
இந்த பிரச்சனை இல்லாமல் எல்லா பிரச்சனைக்கும் தளபதி குரல் கொடுக்குறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், கண்டிப்பாங்க.
இப்போ மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த
மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஏன் அப்போலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்த இலங்கை இஷ்யூ முதற்கொண்டு அவர் வந்து பண்ணிட்டு தான் இருக்கார்.
ஏன்னா அவருக்கு ஏன்னா இப்போ மற்ற ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ வந்து சூர்யா இருக்கார், இப்போ சித்தார்த் இருக்கார், அந்த மாதிரியான ஆக்டர்ஸ் எல்லாமே வந்து இதே ஏடிஎம்கே பீரியடில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ அதில் நடக்கிற தப்பை சுட்டி காட்டுறாங்க. இதே டிஎம்கே பீரியடில் வந்து நடக்கும்போது இப்போ யாருமே வாயை திறக்கிறதே கிடையாது.
அவங்க இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது.
அதான் சொல்கிறோம், அவங்க இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது. இப்போ நம்ம சார் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா விஷயத்துலையும் சரி, இப்போ பரந்தூர் பிரச்சனை கையில் எடுத்தார். இப்போ ரீசெண்டாக அந்த மீட்டிங்கில் பேசுனது உங்களுக்கு நல்லாவே தெரியும். தலைமைச் செயலகத்தையே நாங்கள் கூப்பிட்டு போவோம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஏன்னா நாங்கள் ஒரு கூட சப்போர்ட்டுக்கு இருக்கோம்.
அந்த ஸ்பீச் எப்படி பாக்குறீங்க? அப்படி ஒரு போல்டான ஸ்பீச்சை மக்களை கூட்டிட்டு தலைமைச் செயலர்கிட்ட போவேன்னு சொல்றது, அதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க வரவேற்கத்தக்க விஷயம் தாங்க. இன்றைக்கி வந்து எதிர்கட்சியான அதிமுகவும் சரி, இன்றைக்கி லெட்டர் பேட் கட்சிகளும் சரி, எந்த கட்சியும் பண்ணாத ஒரு விஷயத்த அவர் பண்ணுறாரு. அவருக்கு நம்ம முழுமையான ஒரு சப்போர்ட்டு கொடுக்கணும். ஏன்னா இது ஒரு மாற்றத்திற்கான கட்சி தான். பாருங்கள், இவ்வளோ கூட்டம், இது எதுவும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவரோட முகத்தை மட்டுமே பார்க்குறதுக்காக நம்பி வந்த கூட்டம். கண்டிப்பாக விட்டுற மாட்டார்.
ஓகே, இருபத்தி ஆறு களம் எப்படி இருக்கும்?
அதான் பிரதர், ரொம்ப நல்லாவே இருக்கும். அவர் சொன்ன மாதிரி தான் பெட்டி பெட்டியாக பணம் எடுத்துகிட்டு வருவாங்க. மக்கள் வந்து பார்த்து யாருக்கு நல்லா சப்போர்ட் பண்ணணுமோ அவங்களுக்கு வந்து என்ன ஃப்யூச்சர். இப்போ எதிர்கட்சி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா மகளிர் உரிமை தரை தொகை தரேன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி இலவசத்தை வாரி வாரி வழங்கி ஆல்ரெடி ஒன்பது லட்சம் கோடி இப்போ நம்ம கடனில் இருக்கோம். இன்னும் எவ்வளோ இலவசத்தை வாரி வழங்கி இன்னும் நம்ம எங்கே கொண்டு போய் நிறுத்த போகிறாங்கன்னு தெரியாது.